நெக்ஸ்ட் நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 12 மீட்டர் ஆரமுடைய வட்டப்பாதையில் இயங்கும் துகளின் தொலைவினை, ஓகேங்களா, தொலைவினை ஒரு நிலையான புள்ளியிலிருந்து அளவிடும் போது தொலைவுக்கான வேல்யூ ஒரு ஈக்குவேஷனா கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே. முதல்ல ரேடியஸ் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ? 12 மீட்டரு. தொலைவுக்கான வேல்யூ 2t cube மீட்டர்ல கொடுத்துருக்காங்க. என கிடைக்கிறது. டீயோட வேல்யூ என்னன்னு சொல்லியிருக்காங்க, 2 செகண்ட்னு சொல்லிட்டாங்க. டீயோட வேல்யூ வந்து 2 செகண்ட்ல இருக்கும்போது இதை நேர்கோட்டு முடுக்கத்திற்கும் மைய நோக்கு முடுக்கத்திற்கும் இடையே உள்ள விகிதம் காண்க. ஓகேங்களா? அப்ப நேர்கோட்டு முடுக்கமும் இருக்கு, மைய நோக்கு முடுக்கமும் இருக்கு. ஓகேங்களா? அதுக்கான விகிதம் கேட்கறாங்க. சரி, முதல்ல நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா முடுக்கத்தோட வேல்யூ கேட்கலாம். நேர்கோட்டு முடுக்கம் கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? எதுல இருந்து கண்டுபிடிக்கலாம்? இதுல இருந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். எஸ் ஒரு டைம் ds by dt என்ன கிடைக்கும்? வின்னு கிடைக்கும். ஓகேங்களா? அப்ப வி முதல்ல கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ds by dt ஒரு டைம் டிஃபரன்ஷியேட் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும்? 2tனா 6t ஸ்கொயர்னு கிடைக்கும். இது வியோட வேல்யூ. நான் இன்னும் ஒரு டைம் dv by dt இதை பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும்? A கிடைக்கும். இந்த a தான் என்னது? Tangential acceleration. இந்த a தான் என்னது? Tangential acceleration. எவ்வளோன்னு வரும்? 12tன்னு கிடைக்கும். t வேல்யூ என்னது? 2ன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப 2ன்னு அப்ளை பண்ணோம்னா 24. இதோட வேல்யூ ஏடியோட வேல்யூ 24. ஏசி வேணும் சார். ஏசிக்கான ஃபார்முலா என்னது? V square by R அல்லது ஒமேகா ஸ்கொயர் ஆர். கொடுத்துருக்க டேட்டா வச்சு ஒமேகா கண்டுபிடிக்கிறது கஷ்டம். பட் we கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? வியோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இதுல வந்து என்ன பண்ணலாம்? டியோட வேல்யூ அப்ளை பண்ணோம்னா 6 into 2 ஸ்கொயர்னு வருங்களா? 2 ஸ்கொயர். அப்ப என்னது? 6 into 4 6 4 24ன்னு வரும். ஓகேங்களா? அப்ப ஏசியோட வேல்யூ என்னன்னு கிடைக்குது? ஐ மீன் வியோட வேல்யூ இது, சாரி, வியோட வேல்யூ 24ன்னு கிடைக்குது. ஓகேங்களா? அப்ப V square by R, வியோட value 24 into 24 by ஆரோட வேல்யூ 12ன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப கேன்சல் பண்ணோம்னா 2ங்களா? அப்ப ஏசியோட வேல்யூ என்னன்னு வரும்? 48 மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர். ஓகேங்களா? ஏசி இது 48. ஓகேங்களா? 48 மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர். கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க? நேர்கோட்டு முடுக்கத்திற்கும் மைய நோக்கு முடுக்கத்திற்கும். அப்ப மேல நேர்கோட்டு முடுக்கம் ஏடி பை ஏசி கேட்டிருக்காங்க. அப்ப ஏடியோட வேல்யூ 24, ஏசியோட வேல்யூ 48. கேன்சல் பண்றோம்னா 2 24 48ங்களா? 1/2. அப்ப 1:2 அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? 1:2. என்ன பண்ணன்னு தெரியுதுங்களா? கொடுத்துருக்க டேட்டா எஸ் கொடுத்துருக்காங்க, இன் டர்ம்ஸ் ஆஃப் டைமை பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்ப ஒரு டைம் டிஃபரன்ஷியேட் பண்ணா வெலாசிட்டி, ரெண்டு டைம் டிஃபரன்ஷியேட் பண்ணா ஆக்சலரேஷன், திசைவேகம் முடுக்கம். அப்ப திசைவேகத்தை வச்சு நான் எதை கண்டுபிடிக்கலாம்? ஏசி கண்டுபிடிக்கலாம். V square by R formula வச்சு. இது முடுக்கம் கிடைக்கிறதுனால அந்த முடுக்கமே என்னதான்? அது டேஞ்சென்ஷியல் ஆக்சலரேஷன் தான், தொடுகோட்டு முடுக்கம் தான். ஓகேங்களா? அப்ப அந்த தொடுகோட்டு முடுக்கத்துல என்ன பண்ணலாம்? டைம் 2ன்னு போட்டேன். அதே மாதிரி வெலாசிட்டியில அங்கேயுமே டைம் 2ன்னு தான் அப்ளை பண்ணோம். ஓகேங்களா? 2ன்னு அப்ளை பண்ணி இருக்கிற ஃபார்முலா ஏற்ற மாதிரி சால்வ் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்குது? ரெண்டு வேல்யூவும் கிடைக்குது. ரெண்டு ஆக்சலரேஷன் கிடைக்குது. அதுக்கான ரேஷியோ எடுக்கும்போது நமக்கு 1:2ன்னு கிடைக்குது. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். ஜஸ்ட் இந்த மாதிரி ஈக்குவேஷன் கொடுத்தாலே நம்ம மோஸ்ட்லி திங்க் பண்றது எந்த எதுக்குள்ள போவோம் அப்படின்னா வந்து ஈக்குவேஷன் தான் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம டிஃபரன்ஷியேஷனுக்குள்ள நார்மலா போவோம். ஓகேங்களா? ஜஸ்ட் அது மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது O என்ற மையம் கொண்டு V என்ற சீரான வேகத்தில் R ஆரமுடைய வட்டப்பாதையை ஒரு துகள் சுற்றி வருகிறது. துகள் A முதல் B, ஏங்கிற பாயிண்ட் இங்க இருக்கு, பிங்கிற பாயிண்ட் இங்க இருக்கு. ஓகே, A முதல் B வரை செல்லும் போது கோணம் 60ஆக இருந்தால் அந்த ஒரு ஆங்கிள் என்னது 60ன்னு சொல்லிட்டாங்க. அதாவது இந்த ஆங்கிள் வந்து 60ன்னு சொல்லிட்டாங்க. அப்ப 60ஆ இருந்தால் திசைவேக மாற்றம் கேட்கறாங்க. திசைவேக மாற்றம் சேஞ்ச் இன் வெலாசிட்டி கேட்கறாங்க. ஃபார்முலா என்னது? 2v sin theta by 2. ஆமாங்களா? 2v sin theta by 2. அப்ப 2 v ஓட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? v நே தான் கொடுத்துருக்காங்க. sin theta by 2, தீட்டாவோட value 60 degree by 2. அப்ப எவ்வளவு வரும்? 2v sin 30 டிகிரிங்களா? sin 30ஓட value 1/2. ஆமாங்களா? 1/2 1/2 2 கேன்சல் ஆயிடுச்சுன்னா என்ன இருக்கும்? v தான் கிடைக்கும். அப்ப திசைவேக மாற்றம் எதுக்கு ஈக்குவல்? விக்கு ஈக்குவல். ஓகேங்களா? 0 போட்டுறாதீங்க. இது வி மாற்றம் வி அளவுக்கு மாறி இருக்கு. ஓகேங்களா? இனிஷியலா வி இருந்துச்சு, வி அளவுக்கே மறுபடியும் மாறி இருக்கு அப்படிங்கிறது தான் அதுக்கு மீனிங். வி மைனஸ் we 0ன்னு போட்டுறாதீங்க. ஏன்னா நீங்க கண்டுபிடிக்கிறதே திசைவேக மாற்றம் தான். ஓகேங்களா? மறுபடியும் வி மைனஸ் விலாம் போடக்கூடாது. ஏன்னா இந்த இடமே என்னதான் v2 minus v1 தான். ஓகேங்களா? அதுதான் என்னது? சேஞ்ச் இன் வி. ஓகேங்களா? அதோட வேல்யூ நமக்கு என்ன தான் கிடைக்குது? வின்னு கிடைக்குது. ஓகேங்களா? அதுக்கான வேல்யூ, அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வி. அடுத்தது 400 மீட்டர் ஆரமுடைய ரேடியஸ் எவ்வளோப்பா? 400 மீட்டர். 400 மீட்டர் ஆரமுடைய வட்டப்பாதையில் ஒரு காரானது 40 மீட்டர் பர் செகண்ட் வேகத்தில் நகர்கிறது. வேகம் 3 மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் அப்படின்னா இது என்னது? ஏதோ ஒரு முடுக்கம் கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்தாங்கனாலே அது என்னது? டேஞ்சென்ஷியல் ஆக்சலரேஷனா தான் இருக்கும். ஓகேங்களா? தொடுகோட்டு முடுக்கம் 3 மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் என்ற வீதத்தில் அதிகரித்தால், அதிகரிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த ஒரு வேகம் வந்து அதிகரிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப டேஞ்சென்ஷியல் ஆக்சலரேஷனை இன்க்ரீஸ் ஆகுது. ஓகேங்களா? 3 மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர்னா முடுக்கத்தின் மதிப்பு, மொத்த வேல்யூ கேட்கறாங்க, முடுக்கத்தின் மதிப்பு கேட்கறாங்க. ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ஏசி தெரியல, ஏடி எவ்வளோ 3ன்னு கொடுத்துட்டாங்க. 3 மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயரு. இதோட வெலாசிட்டி 40 இருந்துச்சு, 40 மீட்டர் பர் செகண்டா இருந்துச்சு. ஓகேங்களா? ரேடியஸ் எவ்வளோன்னா 400 மீட்டர்னு கொடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா? முதல்ல நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா ஏடி கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஏடில இருந்து ஏசி கண்டுபிடிக்கணும். சாரி, ஏசி கண்டுபிடிக்கணும். விஆரை வச்சு வி ஸ்கொயர் பை ஆர் தான் ஃபார்முலா நமக்கு. வியோட வேல்யூ 40 இன்ட்டு 40 டிவைட் பை ஆர் வந்து 400ங்களா. கேன்சல் பண்றோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? 4 மட்டும் கிடைக்கும். ஏசியோட வேல்யூ என்னன்னு கிடைக்குது? 4 மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர். நமக்கு இப்போ இன்க்ரீஸ் ஆகுதுன்னா ரிசல்டன்ட் இங்க இருக்கும். அந்த ரிசல்டன்ட் கண்டுபிடிக்கிறதுக்கான formula root of AC square plus AT square. ஆமாங்களா? அப்ப 3 ஸ்கொயர் பிளஸ் 4 ஸ்கொயருங்களா? ஏசியோட வேல்யூ 4, ஏடியோட வேல்யூ 3ன்னு கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? அப்ப 9 பிளஸ் 16 ரூட் ஆஃப் 25 அப்போ எவ்வளோ கிடைக்கும்? 5ன்னு நம்ம கிடைக்கும். நம்ம ஏற்கனவே நம்ம ரிலேட்டிவ் வெலாசிட்டி அந்த மாதிரி சம்ஸ் நிறையா பார்த்துருக்கோம். 3 4ன்னு கொடுத்தா ரிசல்ட் என்ன கிடைக்கும்? 5ன்னு கிடைக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும் கிடைக்குது. ஆன்சர் என்னது? 5 மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் அப்படிங்கிறது தான் இதுக்கு ஆன்சர். ஓகேங்களா? 5 மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஆர் ஆரமுடைய வட்டப்பாதையில் ஒரு பொருளானது வி என்ற சீரான வேகத்தில் நகர்கிறது. ஓகேங்களா? பொருள் விங்கிறது என்னது? சீரான வேகம்னு கொடுத்துட்டாங்க. ஓகே, சீரான வேகம். அதே மாதிரி ஆறுங்கிறது ஆரம்னு கொடுத்துட்டாங்க. பொருள் வட்டத்தின் விட்டத்தின் எதிர்ப்புள்ளிகளில் இருக்கும்போது, அதாவது இது ஒரு வட்டம்னா இந்த ஒரு டிஸ்டன்ஸ் தான் என்னது? விட்டம். இங்க இருந்து இங்க. ஓகேங்களா? எதிர்ப்புள்ளியில் இருக்கும்போது சராசரி முடுக்கத்தினை காண்க. அதாவது எதிர்ப்புள்ளிக்கு வருது. ஓகேங்களா? எதிர்ப்புள்ளியில் இருக்கும்போது சொல்லாதீங்க, அதை பதிலாக செல்லும் போது அப்படி போட்டுக்குங்க. ஓகேங்களா? கொஸ்டின்ல செல்லும் போது வட்டத்தின் விட்டத்தில் எதிரெதிர் புள்ளிக்கு இடையே செல்லும் போது அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கோங்க. செல்லும் போது சராசரி முடுக்கத்தின் மதிப்பு காண்க. சராசரி முடுக்கம், ஐ மீன் ஏ ஆவரேஜுங்களா? சராசரி முடுக்கம் அப்படிங்கும் போது நமக்கு என்ன வரும்? V2 minus V1 divide by T2 minus T1. இதுதான் ஃபார்முலா, சராசரி முடுக்கத்துக்கான ஃபார்முலா. ஓகேங்களா? V2 minus V1 இந்த இடத்துல நல்லா கவனிங்க. இந்த இடத்துல இருக்கிற வெலாசிட்டி என்னன்னு கொடுத்துருக்காங்க? சீரான வேகம்னு கொடுத்துருக்காங்க. இது V. அப்ப இந்த இடத்துல இது என்னவா தான் இருக்கும்? Vன்னு இருக்கும். டைரக்ஷன் தான் மாறுது. அப்ப V minus V, V minus of minus Vன்னு வரும், அல்லது மைனஸ் V minus Vன்னு வரும். ஓகேங்களா? அதாவது மைனஸ் 2Vன்னு வரலாம், அல்லது பிளஸ் 2Vன்னு வரலாம். நம்ம எதை பாசிட்டிவா எடுக்கிறோமோ அதை பொறுத்து. இதை பாசிட்டிவா எடுத்து இதை நெகட்டிவா எடுத்தோம் அப்படின்னா மைனஸ் V minus Vன்னு எழுதுவோம், மைனஸ் 2V கிடைக்கும். அல்லது இதை நெகட்டிவ் இதை பாசிட்டிவா எடுத்தோம்னா ஓகேங்களா எப்படி கிடைக்கும்? வெறும் 2Vன்னு கிடைக்கும். நமக்கு மேக்னிடியூட் மட்டும் தான் முக்கியம். அப்ப 2V வரும். இதோட வேல்யூ சேஞ்ச் இன் வெலாசிட்டி என்னன்னு வரும்? 2Vன்னு கிடைக்கும். அப்ப 2V divide by T2 minus T1. ஒரு பொருள் இங்க இருந்து சுத்த ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கலாம், நம்ம கன்சிடர் பண்றது தான். இங்க இருந்து சுத்த ஆரம்பிக்குதுன்னா மொத்தமா சுத்தி வந்தா டோட்டல் டைம் என்னது? டி. ஓகேங்களா? இதே இங்க இருந்து இங்க வந்துச்சுன்னா T by 2. இனிஷியல்ல 0, ஃபைனல்ல T by 2. அப்ப T by 2 minus 0 T by 2னே தான் இருக்கும். T by 2னே தான் இருக்கும். ஓகே, ஆப்ஷனை பாருங்க. V base பண்ணி கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி R base பண்ணி இருக்கு, பை இதெல்லாமே கலந்துருக்கு. ஓகேங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா T வந்து இன் டேர்ம்ஸ் ஆஃப் Vல அல்லது பைல வர மாதிரி. ஓகேங்களா? நார்மலா டீக்கான ஃபார்முலா என்னது? 2 pi by omega. ஓகேங்களா? டீக்கான ஃபார்முலா என்னது? 2 pi by omega. இதுல வந்து நம்ம அப்ளை பண்ணோம்னா ஆன்சர் வரும்னா இங்க ஒமேகா பேஸ் பண்ணிருக்கு, ஆப்ஷன் ஒமேகா பேஸ் பண்ணிடல. அப்ப ஒமேகாக்கு பதில் என்ன எழுதலாம்? V equal to R omega. அப்ப ஒமேகா வேணும்னா V by R எழுதலாங்களா? அப்ப 2 pi by V by R. அப்ப அது என்ன ஆகும்? 2 pi R by Vன்னு கிடைக்குங்களா? 2 pi R by V. இப்போ இது இங்க அப்ளை பண்ணலாம். இந்த 2 கூட மேலே கொண்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
4, ஓகேங்களா? 2 மேலே போனால் 4 ஆயிடுங்களா? 4v divide by டிக்கு பதிலாக 2 pi r by v. இந்த வி மறுபடியும் மேலே போயிடும். அப்போ 4v square by 2 pi r cancel பண்ணுறோம் அப்படின்னா 2v square by pi r, 2v square by pi r. Question ரொம்ப சிம்பிள் தான், பட் என்னது டிஃப்ரெண்ட் இடத்துல இருந்து எடுக்கிறதா இருக்கு, அவ்வளவுதான். ஓகேங்களா? கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? விங்கிறது சீரான வேகம், ஆறுங்கிறது ஆரம் அப்படின்னா முடுக்கத்தோட சீரான ஐ மீன் சராசரி முடுக்கம். ஓகேங்களா? சராசரி முடுக்கத்தோட மதிப்பு கேட்கறாங்க. ஏ ஆவரேஜ், ஆவரேஜ்க்கான formula v2 minus v1 divide by t2 minus t1, இதுதான் ஃபார்முலா. இதுல இருந்து நமக்கு v2 minus v1 எப்படி எடுக்கிறோம்? இங்க இருந்து எதிர்ப்புள்ளிக்கு போகுதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப இங்க வினா இங்கேயும் வி தான். அப்ப எவ்வளவு டிஸ்டன்ஸ் தாண்டி இருக்குது? எக்ஸாக்ட்லி ஆப்போசிட். அப்ப இது வினா இது மைனஸ் we. ஓகேங்களா? அப்ப மைனஸ் 2v வரும், மைனஸ் நமக்கு தேவையில்லை. அப்ப வெறும் 2v மட்டும் எடுத்துக்கிறேன். டைம் வந்து பாதி காலம் மொத்தம் சுத்தி வரது நம்ம என்னன்னு சொல்லியிருப்போம், ஒரு டைம் சுத்தி வந்துச்சுன்னா டைம் பீரியட் டி. அப்ப பாதி தூரம் தான் சுத்தி வந்திருக்குதுன்னு மீனிங் இருக்கு. அப்ப பாதி தூரங்கும் போது t by 2, டிக்கு பதிலாக 2 பை பை ஒமேகா நம்ம எழுதலாம். ஓகேங்களா? அங்க ஒமேகா பேஸ் பண்ணி ஆப்ஷன்ல இல்ல. அப்ப நான் ஒமேகா என்னவா மாத்திக்கிறேன்? வியை பேஸ் பண்ணி மாத்திக்கிறேன். V equal to R omega அந்த ரிலேஷன் படி அதை மாத்தி ஜஸ்ட் இங்க கொண்டு வந்து அப்ளை பண்ணும்போது நமக்கு ஆப்ஷன்ல இருக்க ஒரு ஆன்சர் கிடைக்குது. ஓகேங்களா? ஆப்ஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கன்வெர்ட் பண்ணிக்க வேண்டியதுதான் ஃபார்முலாவில், மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு வட்டப்பாதையை இயங்கும் துகளின் வேகம் என்னவாகுது? இரு மடங்கு ஆகுது. அப்ப வி வந்து 2v ஆகுதுன்னு நான் வச்சுக்கிறேன். கோண வேகம், கோண வேகம்னா என்னது? ஒமேகா எவ்வளவா மாறுது? பாதியா மாறுது. ஓகேங்களா? அப்ப ஒமேகா பை 2வா மாறுது அப்படின்னா மைய நோக்கு முடுக்கம் என்னவாகும் அப்படின்னு கேக்குறாங்க. மைய நோக்கு முடுக்கம். சரி, ஓகே. மைய நோக்கு முடுக்கம் ஏசி, வியும் ஒமேகாவும் பேஸ் பண்ணிருக்க ஃபார்முலா என்னது? We omega. இது நம்ம ஏற்கனவே டெரைவ் பண்ணியிருப்போம், அந்த ஒரு கிளாஸ்லயே பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். We into ஒமேகாங்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கண்டிஷன் இதுதான். ஆமாங்களா? வி வியாவே இருக்கு, ஒமேகா ஒமேகாவாவே இருக்கு அப்படின்னு நான் வச்சுக்கிறேன். ரெண்டாவது கண்டிஷன் என்னவா மாறுதுன்னு சொல்லிட்டாங்க? AC2ன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? AC2 we வந்து 2vயா மாறிடுச்சு, ஒமேகா என்ன ஆயிடுச்சு? ஒமேகா பை 2வா மாறிடுச்சு. மறுபடியும் 2 2 கேன்சல் ஆயிட்டு என்ன தான் வரும்? வி ஒமேகாவே தான் வருது. இனிஷியலி அது வி ஒமேகாவே தான் இருந்துச்சு. ரெண்டாவது கண்டிஷன், அதாவது ஃபைனல் கண்டிஷன்லயுமே என்னவா தான் இருக்குது? வி ஒமேகாவாவே தான் இருக்குது. அப்ப என்ன ஆகல? பெருசா எந்த மாற்றமும் இல்லை. அதாவது ஒரு வட்டப்பாதையிலங்கிறோட துகளோட வேகம் 2 மடங்காகி கோண வேகம் பாதியா குறைஞ்சிச்சு அப்படின்னா அதோட மையநோக்கு முடுக்கம் மாறாம இருக்கும் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஜஸ்ட் இதெல்லாம் கான்செப்ட் கொஸ்டின். அப்ப என்ன ஆகும்? ஆன்சர் ரெண்டுக்குமே மாறல. அப்ப ஆன்சர் என்னது? மாறாது அப்படிங்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? இந்த ஒரு பார்ட் அவ்வளவுதான். ஓகேங்களா? இதை பேஸ் பண்ணி சிம்பிளா தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். தியரிட்டிக்கல் கொஸ்டின்ஸுமே எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம என்ன கொடுத்த அந்த ஒரு நோட்ஸ்ல இருந்து சீரான முடுக்கம்னா அதுக்கான காரணம் என்ன, ஓகேங்களா? எந்த இடத்துலலாம் டேஞ்சென்ஷியல் ஆக்சலரேஷன் தொடுகோட்டு முடுக்கம் இருக்கும், எங்க இருக்காது, மைய நோக்கு முடுக்கம் அப்படின்னா என்ன, மையத்தை நோக்கி ஆக்ட் ஆகும், அதாவது ரேடியலி இன்வெர்ட் அப்படின்னு சொல்லலாம். மைய நோக்கு முடுக்கம் எப்படி செயல்படும் அப்படின்னா ஆரத்திலிருந்து உள்நோக்கி செயல்படும், ரேடியலி இன்வெர்ட். இது ஒரு ரேடியஸ் அப்படின்னா ரேடியஸ்ல இருந்து உள்நோக்கி, ரேடியலி இன்வெர்ட், ஆரத்திலிருந்து உள்நோக்கி செயல்படும். இந்த மாதிரி கொஷின்ஸ். அதே மாதிரி வந்து சீரான வட்ட இயக்கத்துல எதெல்லாம் மாறும், எதெல்லாம் மாறாது, எது ஜீரோ ஆகும், ஓகேங்களா? அந்த மாதிரி கொஷின்ஸ். இந்த மாதிரி தேடியல் கொஷின்ஸ் எதிர்பார்க்கலாம் இந்த ஒரு பார்ட்ல. பிளஸ் இந்த மாதிரி நான் சொன்ன இந்த ஒரு 4-5 ஃபார்முலாஸ் தான் யூஸ் பண்ணிருப்போம். பெருசா ஃபார்முலாஸா அப்படி பார்க்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நமக்கு we change in வெலாசிட்டிக்கான formula use பண்ணுவோம். டெல்வி என்னது, டெல்விக்கான 2v sin theta by 2, இந்த ஒரு ஃபார்முலா முக்கியம். அதை தாண்டி பார்க்கணும் அப்படின்னா ஏசிக்கான formula v square by r அல்லது ஒமேகா ஸ்கொயர் ஆர். அதை தாண்டி மீதி நம்ம டெரைவ் பண்ற அந்த ஒரு டேர்ம்ஸ். ஏடிக்கான ஃபார்முலா ஆர் ஆல்ஃபா. இதை யூஸ் பண்ணி பெருசா சம் போடல இது வரைக்கும், பட் மேபி கேட்கலாம், ஓகேங்களா? ஏடிக்கான ஃபார்முலா ஆர் ஆல்ஃபா அல்லது ரெண்டு டைம் டிஃபரன்ஷியேட் பண்ணா என்ன கிடைக்கும், ஏ கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி வந்து வேற என்ன ஃபார்முலா அப்படின்னா வந்து மோஸ்ட்லி இதை பேஸ் பண்ணி தான் இந்த ஒரு யூனிட்லேயே மூவ் ஆகும். We equal to R ஒமேகாங்களா, V equal to R omega இருக்கு. அடுத்தது S equal to R alpha, sorry S equal to R theta. அதே மாதிரி இன்னொரு ஃபார்முலா என்னது, A equal to R alpha, ஓகேங்களா? இந்த ஒரு மூணு ஃபார்முலா, இதுதான் இந்த ஏடிக்கான ஃபார்முலாவுமே, ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஒரு ஃபார்முலாஸ் இதை பேஸ் பண்ணி இந்த ஒரு பர்டிகுலர் ஃபார்முலாஸ் தான் நமக்கு மாற்றி மாற்றி கொஸ்டின்ஸ் கேட்குது. மற்றபடி கொடுத்த கண்டிஷன்ஸ்லாம் பார்த்துருங்க, அதில் இருக்க ஃபார்முலாஸ் ஒரு டைம் கண்ணில் மட்டும் பார்த்துங்க, ஓகேங்களா? பெருசாக ரொம்ப டீப்பாக பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை, ஓகேங்களா? ஜஸ்ட் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ரிவைஸ் பண்ணும் போதே அது வந்து தானாக ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் நின்றும், ஓகேங்களா? மற்றபடி இந்த ஒரு பார்ட்டில் பார்க்கறதுக்கு எதுவும் இல்லை. இந்த ஒரு பார்ட்டோட நமக்கு என்ன முடியுது அப்படின்னா வந்து கைனமேட்டிக்ஸ் முடியுது, ஓகேங்களா? இயக்கவியல் அப்படிங்கிற ஒரு சாப்டர் வந்து முடியுது. இதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற சாப்டர் என்னவா இருக்கும் அப்படின்னா இதோட நெக்ஸ்ட் கண்டினியூஷனா இருக்க அந்த ஒரு சாப்டர் இயக்க விதிகள், ஓகேங்களா? அதுல வந்து அந்த யூனிட் நம்ம வீடியோஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒருவேளை நீங்க அந்த வீடியோ பார்க்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஃபவுண்டேஷன் ஒரு டைம் பார்த்து வந்துருங்க. ஃபவுண்டேஷன்ல மெக்கானிக்ஸ்க்கான ஃபவுண்டேஷன் கொடுத்துருப்போம், ஓகேங்களா? இயந்திரவியலுக்கான அந்த ஒரு ஃபவுண்டேஷன் கிளாஸ் கொடுத்துருப்பேன். அதுல வந்து ஃப்ரீ பாடி டயக்ராம், தனித்த விசை வரைபடம் இதெல்லாம் கொடுத்துருப்பேன். பேசிக் ஃபோர்ஸஸ் பத்தி பேசியிருப்பேன், ஓகேங்களா? எந்தெந்த விசை எங்க ஆக்ட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் பத்தி பேசியிருப்பேன். அதெல்லாம் பார்த்து வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரீகால் ஆன மாதிரி இருக்கும். ஜஸ்ட் அந்த ஒரு யூனிட் பார்க்கும்போது சால்வ் பண்றதுக்கு, சம் சால்வ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும், ஓகேங்களா? மற்றபடி ஜஸ்ட் இந்த ஒரு டேர்ம்ஸ் தான், ஓகேங்களா? இதை மட்டும் நீங்க நல்லா பார்த்துங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம அந்த ஒரு யூனிட்ல வந்து மீட் பண்ணுவோம், ஓகேங்களா? Thank you.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.